Vengadam Ram Narayan அன்பு கலந்த வணக்கங்கள். பரிகாரங்கள், அதை ஒட்டிய தோஷ நிவர்த்தி, அந்த தலைப்பில் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நவக்கிரக தோஷ பரிகார ஸ்தலங்களில் சூரியன், அதை பார்த்தோம். அந்த சூரியனுடைய இம்பார்ட்டன்ட் ஸ்தலமாக விளங்கக்கூடிய சூரியனார் கோவில். சார், இந்த சூரியனார் கோவில் ஏன் சார் ஃபேமஸாக இருக்குது? ரெண்டு விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஒன்று, ஒரு காரியம் நம்ம செய்யணும்னா ஏன் செய்யணும், என்ன விசேஷம், எதற்காக நாம் செய்யணும், அடுத்தது அது எப்படி செய்யணும் இல்லையா? ஏன் செய்யணும் அப்படிங்கிறத நாம் முதல்ல பார்த்தோம். பரிஹாரம் ஏன் செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பார்த்தோம். இப்போது அந்த விசேஷம் என்ன இருக்குது? சூரியனார் கோவில்ன்றோம். இது தஞ்சாவூர் மாவட்டத்தில் கும்பகோணம் தாலுக்காவில் ஆடுதுறையிலிருந்து 1 கிலோமீட்டர் கிட்டத்தட்ட அங்கே இருக்குது. நம்ம மேப்பில் போட்டோம்னா சூரியனார் கோவில்னு நல்லா தெரியும். இந்த கோவில், இந்த ஆலயத்தில் சூரியன் அமைக்கப்பட்டிருக்கிற இடம் வந்து தென்மேற்கு மூலையில் இருக்கு. மெயினாக சொல்லணும்னா பிரம்மனால் சாபம் பெற்ற நவக்கிரக நாயகர்கள் இங்கே வந்து தவம் செய்ய தொடங்கினார்கள் அப்படின்னு சொல்கிறார். அதில் சாப நிவர்த்தி கிடைச்சது. தனக்கு இருக்கக்கூடிய பிணிகளெல்லாம் போக்கக்கூடியதாக இங்கே இருக்கக்கூடிய கோள்களை தீர்க்கும் விநாயகராக, கோள் தீர்த்த விநாயகராக பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கிற விநாயகரை மெதுவா முதன்மையாக வழிபட வேண்டும். நம்முடைய சவுத் இந்தியான்னு சொன்னாலே, அதுவும் ஈவன் மகாராஷ்டிரா கூட விநாயகருக்குத்தான் முதல் உரிமை. அப்படி பார்க்கும்போது நம்ம விநாயகர் கோவில் நிறைய இடத்துல இருக்கும். இருந்தாலும் இந்த இடத்துல இருக்கக்கூடிய விநாயகர் கோவில் ஏன்னா அமைப்போடு வடபுறத்தில் காசி விஸ்வநாதர் விசாலாட்சி அம்மாள் எழுந்திருக்கக்கூடிய கர்ப்பகிரகம் இருக்கு. அது மட்டுமல்லாமல் மூல கருவறையில் சாங்டம் சாங்டோரியம்னு சொல்லுவோம் இல்லையா, அதில் சூரியனார், அதாவது சூரிய பகவானும் தன்னுடைய இரு தேவிகளோட காட்சியளிக்கிறார். அந்த சூரியனுடைய உக்ரம் ரொம்ப அதிகமாக இருக்கு அப்படிங்கிறதுனால சூரியனுக்கு எதிரே நின்ற கோலத்தில் குரு பகவான் இருக்காராம். ஏன்னா குரு எப்பவுமே பயங்கர சாஃப்ட் கிரகம், எல்லாவற்றையும் கொடுக்கக்கூடிய கிரகம். எப்படி சுக்கிரனும் அதிகாரியோ அந்த மாதிரி குருவுமே தனத்துக்கு அதிகாரி. அது மட்டுமல்ல, இங்க இருக்கக்கூடிய மற்ற கிரகங்கள் சனி, புதன், செவ்வாய், சந்திரன், சுக்கிரன், ராகு, கேது எல்லாமே இங்கே அத்தனை நாயகர்களும் எழுந்தருளியிருக்கிறார்கள். ஆனால் ஒரு விசேஷம், யாருக்குமே வாகனம் கிடையாது. இப்போ சனீஸ்வரன் பார்த்தா காக்கா இருக்கும். அந்த மாதிரி யாருக்குமே வாகனம் இல்லாத ஒரு ஸ்தலம் இந்த ஸ்தலம். அது மட்டுமல்லாமல் இங்க இருக்கக்கூடிய புஷ்கரணி, சூரிய தீர்த்தம், சந்திர தீர்த்தம் அப்படின்னு 2 புஷ்கரணிகள் இருக்கு. இந்த 2 புஷ்கரணிகளையும் தீர்த்தத்திலையும் நாம் தீர்த்தமாட வேண்டும், நீராட வேண்டும்.
ஏன்னா அந்த சண்டிகேஸ்வரர்னு சொல்கிறோம்ல, அந்த சண்டிகேஸ்வரருக்கு சூரிய ஒளி பல கோயில்கள் அந்த மாதிரி அமைச்சிருக்காங்க. சூரிய ஒளி படுவது போல் அமைத்திருக்கிறார்கள். அந்த மாதிரி ஒரு தேஜஸோடு இருக்கக்கூடியவர் இங்கே இருக்கிற சண்டிகேஸ்வரர். அது மட்டுமல்ல, ஒவ்வொரு இங்கே இருக்கக்கூடிய ஸ்தல விருட்சம் வெள் எருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய தல விருட்சம், ஒவ்வொரு இடத்தில் அமைந்திருக்கக்கூடிய கோவிலில் அமைந்திருக்கக்கூடிய விருட்சங்கள் ஒவ்வொரு விதமான ஏற்றத்தை கொடுக்கக்கூடியது. நமக்கு தெரியும், பல சித்தர்களை பற்றி நாம் கேள்விப்பட்டிருக்கோம், பல மூலிகைகளை பற்றி நாம் கேள்விப்பட்டிருக்கோம். ஒவ்வொரு மூலிகைகளும் நமக்கு வியாதியை போக்கக்கூடிய மூலிகைகளாக அமைந்திருக்கிறது. இந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த ஸ்தலத்திலே மெயினாக கார்த்திகை மாதத்தில் ஞாயிற்றுக்கிழமைகளில் விரதம் இருந்து 11 ஞாயிற்றுக்கிழமைகள் விரதம் இருந்து இந்த இரண்டு தீர்த்தத்திலையும் தீர்த்தமாடி நீராடி சிவபெருமானையும் பார்வதியையும் பூஜித்து, எப்படி பூஜிக்கணும்? இங்க இருக்கு இல்லையா ஸ்தல விருட்சம் வெள்ளை இருக்கு, அதனால வெள்ளை இருக்குல நாம அவருக்கு சமர்ப்பித்து ஒரு அர்ச்சனை செய்து பூஜித்து வந்தோமேயானால் நம்முடைய கஷ்டங்கள் எல்லாம் தீர்க்கக்கூடியதாக அமைந்திருக்கிறது. எல்லா விதமான சாபங்களையும் தீர்க்கக்கூடியதாக இந்த திருத்தலம் அமைந்திருக்கிறது. அது மட்டுமல்ல, முதல்ல நமக்கு நம்பிக்கை இருக்கணும். ரெண்டாவது 100% நாம் அதற்காக மனதை செலுத்த வேண்டும். மூன்றாவது ரொம்ப விசேஷம், நம்முடைய நட்சத்திரத்திற்கு அன்னைக்கு நாம் பிறந்த ஸ்டார் இருக்கு இல்லையா, அந்த நட்சத்திரத்தன்னைக்கு சென்று இந்த 11 ஞாயிற்றுக்கிழமைகளில் ஏதாவது ஒரு நட்சத்திரம் வந்ததுன்னா அன்னைக்கு ஒரு சிவபெருமானுக்கோ அல்லது சனீஸ்வரனுக்கோ மாலைகள் சார்த்தி அர்ச்சனை செய்து வழிபடுவது மிக மிக விசேஷம். மினிமம் ஒரு 2 மணி நேரம் அந்த திருத்தலத்திலே கோவிலே நாம் இருக்க வேண்டும். அந்த வைப்ரேஷன் அப்பதான் நமக்கு கிடைக்கும். வெளியில வரும்போது நம்மால் இயன்ற அளவிற்கு இல்லாதவர்களுக்கு காசு பணம் செலவழிக்காதீங்க, உணவு வாங்கி தாருங்கள். ஏதாவது உணவு, ரொம்ப முக்கியமா இந்த இடத்திற்கு பிரியமானது தயிர் சாதம் இருந்தால் தயிர் சாதம் வாங்கி தரலாம். அல்லது அவரவர்களுடைய ஜாதகத்திற்கு ஏற்றபடி ஏதாவது ஒரு உணவு, ஏதாவது ஒரு சிறிய பழம், மாம்பழமா இருக்கலாம், ரஸ்தாளியா இருக்கலாம், வாழைப்பழமா இருக்கலாம், அல்லது சாத்துக்குடியா இருக்கலாம். அந்த சீசன்ல கிடைக்கக்கூடிய பழங்களை 1 2 1 2 ஒரு 4 5 பேருக்கு தானம் செய்துவிட்டு நாமும் ஓரிரு பழங்களை உண்டு வீட்டிற்கு வந்தோமேயானால் நிச்சயமாக நாம் நினைக்கக்கூடிய காரியங்கள் அத்தனையும் சிரமமின்றி கட்டாயம் நிறைவேறும் என்பதில் சிறிதும் சந்தேகமில்லை. நன்றி, வணக்கம்.